Mahabharatam த்தில் அதிக துன்பங்களையும் வலியையும் அனுபவித்தவர் யாருன்னு தெரியுமா? அது கர்ணனோ பீஷ்மரோ அல்ல. கிருஷ்ணர் பிறந்தது ஒரு சிறையில். பிறந்த உடனேயே அவர் தாயை பிரிந்து கோகுலம் சென்றார். சிறு வயதிலிருந்தே எதற்கும் ஆசைப்படாத கிருஷ்ணர் ராதையை உயிர்க்குயிராக காதலித்தார். ஆனால் விதியின் சூழ்ச்சியால் அவருடைய காதலும் நிறைவேறவில்லை. தர்மத்தை நிலைநாட்ட குருஷேத்திர போரில் பாண்டவர்கள் பக்கம் நின்றார். குருஷேத்திர போரில் ஒவ்வொருவரின் உடம்பு அரிக்கப்படும் போதெல்லாம் கிருஷ்ணரின் ரத்தம் சிந்தியது. Mahabharatam த்தில் இறந்த அனைவரின் பாவங்களையும் கிருஷ்ணர் ஏற்றுக்கொண்டார். அஸ்வத்தாமாவுக்கு சாபம் வழங்கி அந்த வேதனையை அனுபவித்தவரும் கிருஷ்ணரே. துரியோதனனின் தொடை உடைக்கப்படும் போது அந்த வலியை ஏற்றவரும் கிருஷ்ணரே. இப்படி தன் வாழ்நாள் முழுவதும் துன்பத்தையே அனுபவித்த கிருஷ்ணர் காந்தாரியின் சாபத்தையும் பெற்றார். அதனால்தான் சொந்த மக்களையும் இழந்து காட்டில் ஒரு வேடனால் அம்பெய்யப்பட்டு ஒரு அனாதை போல் இறந்தார். இப்படி தன் வாழ்நாள் முழுவதும் துன்பத்தை அனுபவித்தவர்தான் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இந்த மாதிரி வீடியோக்கள் வரணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.